Hi friends, welcome to our YouTube channel. இன்னைக்கு செட்டிநாட்டு வறுவல் வாழைக்காய் வறுவல் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி
வாழைக்காய் வறுவல் செய்ய போகிறோம். வாழைக்காயை வெட்டி வச்சுக்கலாம். கிராஸ் கிராஸாக வெட்டணும். வெட்டிட்டு கடாயில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தண்ணி ஒரு கொதி கொதித்த உடனே வாழைக்காயை எடுத்து போடணும். நம்ம வாழைக்காய் எவ்வளோ கட் பண்ணி வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அது மூழ்கிற மாதிரி தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். கொதித்த உடனே வாழைக்காயை போடணும். தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம ரெண்டு வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். வாழைக்காயை எடுத்து கொதித்த தண்ணியில் போடுவோம். ஒரு கொதி வரட்டும் வாழைக்காய். எல்லா வாழைக்காயும் போட்டாச்சு. ஒரு கொதி வரட்டும் வாழைக்காய். வாழைக்காயை மூடி வச்சுருந்தோம். ஒரு கொதி கொதிச்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ மசாலா எல்லாம் போடணும். அதுக்கு முன்னாடி வாழைக்காயை வடிதட்டில் வடிதட்டில் போட்டு வடிதட்டில் கொட்டி வச்ச வாழைக்காயை திரும்ப ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். மசாலாலாம் போட்டு கலக்குவோம். இதில் ஒரு டீ ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் நம்ம வீட்டு மசாலாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், சீரகம் சோம்பு அரைச்சி வச்ச பொடி கொஞ்சம் வாழைக்காய்க்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். ஒரு நாலு அஞ்சு பல் பூண்டு இடிச்சுக்கலாம். இடித்து போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். சும்மா அப்படி இடித்து நாலஞ்சு பல் தட்டி இதோட போட்டு கலந்துக்கலாம்.
நல்லா கிண்டி கிளறி ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கூட வச்சுக்கலாம். மசாலா சேர்ந்து வரும். செட்டிநாட்டு வாழைக்காய் வறுவல். எங்கள் ஊர் சைடு இது மீன் பொரியல்னு சொல்லுவாங்க. மீன் பொரியல் மாதிரி வாழைக்காய் பொரியல் அப்படிம்பாங்க. இது வாழைக்காய் வறுவல். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க வாழைக்காய். நல்லா கலந்தாச்சு. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருப்போம். மசாலா ஊறட்டும். மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலா நல்லா ஊறி சேர்ந்துட்டு கடாய் வச்சுக்குவோம். சட்டி காயட்டும். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன கரண்டி தான், நாலு கரண்டி ஊற்றிக்கலாம். எண்ணெயிலே நல்லா அது ஃப்ரை ஆகணும். கொஞ்சம் சோம்பு ரெண்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதையும் தாளிக்க ஒன்றும் போட வேணாம். சோம்பு நல்லா வறுபட்டதும் சோம்பு வெடிக்கட்டும். சோம்பு பொரிஞ்சு வந்துச்சு. சோம்பு பொரிஞ்சிருச்சு. கலந்து வச்ச வாழைக்காயை நம்ம எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸி தான். செய்ய தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக இது செஞ்சிடலாம். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ போட்டிருக்கிறது ரெண்டு வாழைக்காய் தான். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். எண்ணெயில் கிளறணும். லைட்டாக கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம், கருகி போயிடும். லைட் சிம்மில் வச்சாவே போதும், ரொம்ப குறைக்க வேணாம். ஓகே, மூடி மூடிக்க.
நல்லா கிண்டிக்கலாம் ஒரு தடவை. அடிக்கடி இப்படி கிண்டிக்கிட்டாலே அடி பிடிக்காது, நல்லா சரி வேகும். எண்ணெய் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கூட ஊற்றினாலும் பரவாயில்ல. ஒரு தடவை மூடி எடுத்துகிட்டு பார்ப்போம் காய் வெந்திருக்கானா. வெந்திருக்கு. இன்னொரு தடவை கிளறிடுவோம். கிளறி விட்டு நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன் சமையலுக்கு. கடலை எண்ணெய் ஊற்றி, ஒரு வேளை உங்களுக்கு ரொம்ப வர வரன்னு இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நீங்கள் கிளறிக்கங்க. மூடி போட்டு மூடிடலாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும், அவ்வளோதான். வாழைக்காய் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்குவோம். வாழைக்காய் வெந்துச்சான்னு பார்ப்போம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ அது மேலே கருவேப்பிலை உருகி போட்டுருவோம். அவ்வளோதான், டேஸ்டியான வாழைக்காய் வறுவல் ரெடி. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்கிற ரெசிபி. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். செட்டிநாட்டு வாழைக்காய் வறுவல். கிராஸாக வெட்டிக்கணும் வாழைக்காயை, அவ்வளோதான். Okay, thank you friends. வாழைக்காய் பிளேட்டில் வச்சு பார்க்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன்.